பிரான்ஸ் அரசாங்கம் அதிவேக இணையதள இணைப்பான ஃபைபர் ஆப்டிக் வசதியை மேலும் விரிவுபடுத்த புதிய நிதியுதவி திட்டம் ஒன்றை அறிவித்துள்ளது. கடந்த வாரம் வெளியிடப்பட்ட இந்த திட்டம் ஃபைபர் இணைப்பில் தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக இணைப்பு பெற முடியாத நிலையில் உள்ள வீடுகளும் சிறு நிறுவனங்களும் பயன்பெறக்கூடியதாகும். இந்த உதவித்தொகை முதற்கட்டமாக 3142 பகுதிகளில் நடைமுறைக்கு வரவுள்ளது. இந்த பகுதிகளில் பழைய தாமிர கம்பி இணைப்புகள் 2027ஆம் ஆண்டுக்கு முற்றாக நிறைவு செய்யப்பட உள்ளதால் மக்கள் ஃபைபருக்கு நகர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பூமிக்கு அடியில் குழாய்கள் அமைத்தல், புதிய தூண்கள் நிறுவுதல் அல்லது நடைபாதை போன்ற இடங்களில் குழி தோண்டல் போன்ற சிக்கல்களால் இணைப்பு பெற முடியாத இடங்களில் இந்த உதவி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். முதன்மை வீட்டு உரிமையாளர்கள் மற்றும் 29,316 யூரோவுக்கும் குறைவான குறைந்த வருமானம் கொண்ட வாடகைதாரர்கள் இந்த நிதியுதவிக்கு தகுதி பெறுவர். இரண்டாம் நிலை வீடுகள் இதில் சேர்க்கப்படவில்லை. 10க்கும் குறைவான ஊழியர்கள் மற்றும் 2 மில்லியனுக்குள் ஆண்டு வருமானம் உள்ள TPF வகை சிறு நிறுவனங்களும் விண்ணப்பிக்க முடியும். தொழில்களின் நிலைமைகளுக்கு அமைய நிதியுதவிகள் மூன்று நிலைகளில் வழங்கப்படும். சிறு வேலைகளுக்கு 400 யூரோவும், மிதமான வேலைகளுக்கு 800 யூரோவும், பெரிய வேலைகளுக்கு 1200 யூரோவும் வழங்கப்படும். இணைப்பு ஆய்வு செய்ய வரும் தொழில்நுட்ப வல்லுநர் வேலையின் சிக்கலை பொறுத்து தகுந்த கொடுப்பனவு தொகையை மதிப்பீடு செய்வார். விண்ணப்பங்கள் விரைவில் அரசாங்க இணையதளத்தில் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.